அதாவது நம்ம ஹைதர் அலி அவர்கள் மண்ணடியில் கூட்டம் போட்டு வக்புல வந்து ஊழல் பண்றதா சொல்றீங்க அது நிரூபிக்க இயலுமா நேரடி வாதத்துக்கு தயாரா அப்படின்னு சவால் விட்டு இருக்கிறாங்க சவால் விடுறதுக்கு தேர்தலில் முடிஞ்சு வச்சுக்கிறோங்கிறாரு ஏன் அப்ப இல்ல என்று மக்கள் தாக்கி ஓட்டுவாங்க நினைக்கிறாரு நாம விடுறதா இல்லை உன்னுடைய ஊழல் வந்து ஒன்று ரெண்டு கிடையாது அக்கு பேர் நான் ஒரு விஷயத்தை சொன்னால் எவிடன்ஸ் இல்லாம ஆதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன் அவ்வளவு நான் சொன்ன ஊழல் கொஞ்சம்

அன்றைக்கு முடிவாகிற தேதியில எந்த இடத்துல நானும் சவால் விட்டனோ நீனும் சவால் விட்டியோ அந்த இடத்துல ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி கிழிச்சு அதோட வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை சகாப்தத்தை முடிச்சு வைக்கிறேன் அடுத்ததாக வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த விவாதத்துக்கு வந்துட்டா அதுலயே தெரிஞ்சு போயிடும் வரல என்று சொன்னால் ஒப்பந்தத்துக்கு வரலை என்று சொன்னால் மேடை போட்டு உன்னுடைய அவ்வளவு வாதத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய கூட்டம் அதே தம்பு செட்டு தரம் நடக்கும் என்றே சோழன்